என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு நீயோ பாலகனே. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி லூக்கா முதல் அதிகாரம் 67ஆம் வசனம் முதல் 80ஆம் வசனம் முடிய. நீயோ பாலகனே, நீயோ பாலகனே, கர்த்தருக்கு வழிகளை ஆயத்தம் பண்ணவும் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை தெரியப்படுத்தவும் அவருக்கு முன்னாக நடந்து போவாய். லூக்கா முதல் அதிகாரம் 76, 77 வசனங்கள். இது இயேசுவுக்கு ஞானஸ்நானம் கொடுத்த யோவான் குழந்தையாயிருந்தபோது அவருடைய தகப்பனான சகரியா தீர்க்க தரிசனமாக கூறிய கூற்றாகும். யோவானுக்கு கொடுக்கப்பட்ட முதற் பணி கர்த்தருக்கு வழிகளை ஆயத்தம் பண்ணுவது. இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி இவரே, தேவனுடைய குமாரன் என்றெல்லாம் சொல்லி மக்களுக்கு இயேசுவை யோவான் அறிமுகப்படுத்துகிறார். மேலும் கிறிஸ்துவுக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று உபதேசிக்கிறார். இதை ஏசாயா தீர்க்கரும் முன்னுரைத்திருக்கிறார். அடுத்து யோவான் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை தெரியப்படுத்துகிறார். பாவ மன்னிப்புக்கு அடித்தளம் மனம் திரும்புதல். அதை திட்டமும் தெளிவுமாக உபதேசித்தவர் இந்த யோவான். முடிந்தால் லூக்கா 3வது அதிகாரம் முதல் 22 வசனங்களை வாசித்து பாருங்கள். இயேசு உபதேசிக்க தொடங்கும் முன்னரே மனம் திரும்புங்கள் என்றும், மனம் திரும்புகிறவன் எப்படி தன் வாழ்வை மாற்ற வேண்டும் என்றும் கண்டிப்பாய் சொல்லி இவர் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானமும் கொடுத்தார். இந்த யோவான் செய்த பணியை இன்று நாம் தொடர வேண்டும். பிற சமயத்து நண்பர்களுக்கு சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் மனம் திரும்புதல் என்றால் என்ன? மனம் திரும்பியவன் எப்படி வாழ வேண்டும்? அவனுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? பாவ மன்னிப்பாகிய அந்த ரட்சிப்பினால் கிடைக்கும் நன்மை என்ன? குறிப்பாக இந்த உலக வாழ்விலேயே பாவம் தவிர்த்து பரிசுத்த வாழ்வு வாழும்போது எப்படி நிம்மதியாக, திருப்தியாக, மன நிறைவுடன் வாழ முடியும் என்பதை யோவானைப் போல சொல்லிவிடுவது நல்லது.
இயேசு கிறிஸ்து யோவானை குறித்து சொல்லும்போது, ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களில் யோவானை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் எழும்பினதில்லை என்று கூறுகிறார். சீஷனாகிய யோவான் ஸ்நானனாகிய இந்த யோவானை எப்படி அறிமுகப்படுத்துகிறார் பாருங்கள். தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். யோவான் அற்புதம் செய்யவில்லை, ஆனால் கிறிஸ்துவை அறிமுகப்படுத்தினார். இதை நாமும் செய்யலாமே. யோவான் அற்புதம் செய்யவில்லை, ஆனால் கிறிஸ்துவை அறிமுகப்படுத்தினார். அதை நாமும் செய்யலாமே. என் இதயம் இன்பத்தாலே பாடுதே, இயேசு பாலனாக பூவில் வந்ததால். என் இதயம் இன்பத்தாலே பாடுதே, இயேசு பாலனாக பூவில் வந்ததால். ஆ இன்பமே பொங்குதே, ஆ இன்பமே பொங்குதே, அன்புடன் அழைக்குதே அவர் தந்த பாசமே, அன்புடன் அழைக்குதே அவர் தந்த பாசமே. என் இதயம், என் இதயம் இன்பத்தாலே பாடுதே, இயேசு பாலனாக பூவில் வந்ததால், இயேசு பாலனாக பூவில் வந்ததால். வானாதி வானங்களின் அரசர் இவர் வையகத்தில் வந்துதித்த தேவன். வானாதி வானங்களின் அரசர் இவர் வையகத்தில் வந்துதித்த தேவன். மன்னர் அவர் மாளிகையை துறந்தார், பசும் புல்லணையில் தானே அவர் பிறந்தார். மன்னர் அவர் மாளிகையை துறந்தார், பசும் புல்லணையில் தானே அவர் பிறந்தார். பசும் புல்லணையில் தானே அவர் பிறந்தார். ஜபம். இறைவா, யோவானைப் போல பரிசுத்தமாய் வாழும் நற்புத்தியை தாரும். யாருக்கும் அஞ்சாத நெஞ்சுரத்தையும் தாரும். ஆமேன்.